உலகின் ஏழு கண்டங்கள். கண்டம் என்பது பெரும் நீர்ப்பரப்புகளாலும் தொடர்ச்சியான மிகப்பெரிய நிலப்பரப்புகளாலும் பிரிக்கப்படுகிறது. உலகில் மொத்தம் ஏழு கண்டங்கள் உள்ளது. அவை ஆசியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, அண்டார்டிகா, ஐரோப்பா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகும். ஆசியாவும் ஐரோப்பாவும் ஒரு நிலப்பரப்பில் இருந்தாலும் மொழி மற்றும் இனத்திலும் வேறுபட்டு இருப்பதால் அவை இரண்டு கண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. இந்த புத்தகத்தில் கண்டங்களின் சிறப்புகளை நாம் பார்க்கலாம். ஆசியா உலகிலே மிகப்பெரிய கண்டம் ஆசியா கண்டம். ஆசியா கண்டம் ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்கா கண்டங்களுடன் சேர்ந்து காணப்படும். ஆசியா பொழில்கள், அதிக மழை பெய்வதால் செழித்து காணப்படும். ஆசியாவின் மக்கள் தொகை கிட்டத்தட்ட 500 கோடியை விரைவில் தொட உள்ளது. உராங்குட்டான், ஆசிய யானை, செங்கரட்டி பூனை, புலி, ஆர்க்டிக் நரி மற்றும் கலைமான்கள் ஆசியாவில் காணப்படும். பல வகையான மீன்கள் காஸ்பியன் கடலில் காணப்படும். மத்திய ஆசியா பனி மலைகளும் வறண்ட பாலைவனங்களையும் உள்ளடக்கியது. உலகின் உயர்ந்த மலைகள் ஆசிய கண்டத்தில் காணப்படும். ஆப்பிரிக்கா. உலகில் இரண்டாம் மிகப்பெரிய கண்டம் ஆப்பிரிக்கா கண்டம். ஆப்பிரிக்கா பாலைவனம் மற்றும் முல்லை நிலக்காடு நிறைந்து காணப்படும். கிளிமஞ்சாரோ மலை ஆப்பிரிக்காவில் மிகப்பெரிய மலையாகும். ஆப்பிரிக்காவின் மக்கள் தொகை கிட்டத்தட்ட 140 கோடி ஆகும். சிங்கம், சிம்பன்சி, கொரில்லா, வரிகுதிரை, ஆப்பிரிக்கா யானை மற்றும் ஒட்டக சிவிங்கி ஆப்பிரிக்காவில் காணப்படும். 1000க்கும் மேற்பட்ட மொழிகள் ஆப்பிரிக்காவில் பேசப்படுகிறது. உலகில் மிகப்பெரிய பாலைவனம் சஹாரா பாலைவனம் ஆப்பிரிக்காவில் உள்ளது. வட அமெரிக்கா. உலகில் மூன்றாம் மிகப்பெரிய கண்டம் வட அமெரிக்கா கண்டம். இந்த கண்டம் பூமத்திய ரேகை மேலே அமைந்துள்ளது. இந்த கண்டத்தின் வடக்கு பகுதி பாதி வருடத்திற்கு மேல் குளிராக இருக்கும். தெற்கு பகுதி வெப்பமாகவும் ஈரப்பதத்துடன் காணப்படும். வட அமெரிக்கா மக்கள் தொகை கிட்டத்தட்ட 37.5 கோடி ஆகும். வட அமெரிக்கா பல வகையான விலங்குகளுக்கு பிறப்பிடம் ஆகும். கீல மான்ஸ்டர், ஜாகுவார், துருவ கரடி, காட்டெருமை போன்ற பல விலங்குகள் இருக்கும் இடம். உலகத்தின் மிகப்பெரிய புது நீர் ஏரி சுப்பீரியர் ஏரி இங்கே அமைந்துள்ளது. தென் அமெரிக்கா உலகின் நான்காம் மிகப்பெரிய கண்டம் தென் அமெரிக்கா கண்டம். உலகத்தின் மிக செழுமையான பகுதியிலும் சில வறண்ட பகுதியிலும் தென் அமெரிக்காவில் உள்ளது. தென் அமெரிக்கா மக்கள் தொகை கிட்டத்தட்ட 44 கோடி ஆகும். பல வனங்களில் பறவைகளும் பாம்புகளும் விஷ தவளைகளும் அல்பாக்கா மற்றும் லாமா தென் அமெரிக்காவில் காணப்படும். உலகின் நீளமான நதி அமேசான் நதி தென் அமெரிக்காவில் உள்ளது. ஆந்தேஸ் மலை பகுதி மேற்கு கடற்கரை முழுவதும் நீண்டு காணப்படும். தென் அமெரிக்காவில் மக்கள் தொகை பாதி பிரேசில் நாட்டில் உள்ளது.
அண்டார்டிகா. உலகின் ஐந்தாம் மிகப்பெரிய கண்டம் அண்டார்டிகா கண்டம். அங்கே மனிதர்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாததால் மனிதர்கள் வாழ்வதில்லை. அண்டார்டிகா உலகிலே மிகப்பெரிய குளிர் பிரதேசம் ஆகும். அங்கே வெப்ப அளவு மைனஸ் டிகிரி 140 செல்சியஸ் வரை பதிவு செய்யப்பட்டுள்ளது. முத்திரை விலங்கு பெங்குயின் மற்றும் 40 வகையான பறவைகள் அண்டார்டிகாவில் வாழ்கின்றன. அங்கே தென் கடலில் பெரிய ஐஸ் கட்டிகள் மிதக்கும். டிரான்ஸ் அண்டார்டிகா மலைகள் அண்டார்டிகா கண்டத்தை இரண்டு பிரிக்கும். அண்டார்டிகாவில் உலகின் 70% புது நீர் உள்ளது. ஐரோப்பா. உலகின் ஆறாம் மிக பெரிய கண்டம் ஐரோப்பா கண்டம். ஐரோப்பிய கண்டத்தில் குளிர் பிரதேசம் அதிகம். பனியாலும் மற்றும் பனிக்கட்டிகளாலும் ஐஸ்லாந்து தீவு வருடம் முழுவதும் கவர்ந்திருக்கப்படும்.
வோல்கா ஆறு ரஷ்யாவில் இருந்து காஸ்பியன் கடல் வரை நீண்டு ஓடுகிறது. ஐரோப்பா கண்டத்தின் மக்கள் தொகை கிட்டத்தட்ட 45 கோடி ஆகும். மலைப் பகுதியான ஆல்ப்ஸ் மலைகளில் விளையாடி மகிழ்வார்கள். நரி, அணில், மோல், பாஜர், மீன்கள் மற்றும் கலைமான்கள் ஐரோப்பாவில் காணப்படும். 50க்கும் மேற்பட்ட மொழிகள் ஐரோப்பாவில் பேசப்படுகிறது. ஆஸ்திரேலியா உலகில் மிகச்சிறிய கண்டம் ஆஸ்திரேலியா கண்டம். ஆனால் ஐரோப்பாவுடன் கொஞ்சம் தான் சிறியது. வடக்கு ஆஸ்திரேலியா வெப்பமண்டலமாக இருக்கும். மத்திய ஆஸ்திரேலியா பாலைவனமாக இருக்கும். ஆஸ்திரேலியா கண்டத்தின் மக்கள் தொகை கிட்டத்தட்ட 2 கோடி ஆகும். ஐர்ஸ் பாறை ஈபிள் டவர் விட உயரமானது. ஆஸ்திரேலியா முழுவதும் வறண்ட மற்றும் தட்டையான நிலங்கள் காணப்படும். ஆஸ்திரேலியாவில் தனித்துவமான மிருகங்கள் நிறைய காணலாம். கங்காரு, கோலா, ஈமு மற்றும் வண்ண வண்ண மீன்கள் காணலாம். ஆஸ்திரேலிய கண்டம் மற்றும் நாடாக அழைக்கப்படுகிறது. ஆசிரியரை பற்றி கிருத்திக் நவநதி கமிங் தமிழ் பள்ளியில் 3ஆம் வகுப்பு படித்து வருகிறார். அவருக்கு தமிழ் புத்தகம் எழுதுவதில் மிக ஆர்வம். இது அவரது 3ஆம் புத்தகம். அவர் தந்தையுடன் கலந்து உரையாடி இந்த புத்தகத்தை உள்ளவர். நன்றி.